காரிலிருந்து இறங்கி மக்களை நோக்கி ஆவேசமாக அடிக்க பாய்ந்த எம்பி Thanga tamilselvan அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருந்தது. அது என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும்போது, தேனி மாவட்டம் சின்னமனூர் பக்கத்தில் ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டுறாங்களாம். அதாவது பக்தர்கள் இளைப்பாறுற மாதிரி. அதுக்கு பூமி பூஜை போடுறதுக்கு தான் எம்பி Thanga tamilselvan வந்திருக்காரு. அப்போது அவருடைய காரை மறித்து மக்கள் வந்து ஒரு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த கோவில் பக்கத்தில் வந்து மின்மயானம் அமைக்கிறாங்களாம். அதை வந்து அமைக்கக்கூடாது, கோவில் பக்கத்தில் மின்மயானம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் எம்பி கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. திடீர்னு காரை விட்டு இறங்கி ஆவேசமாக அந்த வாக்குவாதம் பண்ணவரை நோக்கி இவர் வந்து பாயிறாரு. அதை பார்த்த அங்கே இருந்த போலீஸ்காரங்கெல்லாம் இவரை பிடிச்சி கட்டி பிடிச்சி வேணாம் சார் வேணாம் சார் அப்படின்னு தடுக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.